இன்றும் எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, நீங்கள் தொலைபேசியில் அண்ணன் நான் ஒரு ரேடியோ தொடங்க போறேன் என்ற பொழுது மனதிலே இரண்டு விடயங்கள் அன்று எனக்கு உடனடியாக தோன்றிய விடயங்கள்.
ஆமா. ம்.
நான் இதுவரையில் இந்த 10 ஆண்டுகளில் நான் அதனை என்றுமே கூறியது கிடையாது. உங்களுக்கு இன்று கூற விரும்புகின்றேன்.
ம். சரி.
ஒன்று, உண்மையில் இவனுக்கு விசர் போல அடக்கம் ஒன்று.
ம். <laughs>
இரண்டாவது, ஒரு பிசினஸ் மேன் ஏன் இதுக்குள்ள தேவையில்லாமல் கால வைக்கிறான் என்ற விஷயம் இரண்டும் எனது மனதில் அன்று தோன்றியது.
ம். ம்.
நான் அதனை சொல்லவில்லை. ஏனென்றால் ஒருவருடைய குரலில் இருந்து அவருடைய அந்த வேகம் எவ்வளவு தூரம் ஆணித்தரமாக அதிலே ஒரு ஈடுபாடு இருக்கின்றது என்பதை குரலில் இருந்து அறிந்து கொள்ள முடியும்.
ம்.
அவ்வளவு வேகத்தோடு ஒருவர் அதிலே இறங்கும் பொழுது அதற்கு எதுவுமே மறுப்பு சொல்லக்கூடியது. ஒரு சில ஆலோசனைகள் உங்களுக்கு வழங்கியிருந்த ஞாபகம் இருக்கின்றது.
நிச்சயமா, நிச்சயம். முதல் முறையிலே நான் கலையகத்தை தயார் செய்துவிட்டு கலையகம் ரெடியாகும் வரை யாருக்கும் தெரியாது. கலையகம் ரெடியானதும் முதலாவது அழைத்தவர் நீங்கள் தான்.
முதற்கண் உங்களை பாராட்ட விரும்புகின்றேன் ஒரு சகோதரனாக.
நன்றி.
அதாவது காசு அல்லது பணத்தை அள்ளி கொடுக்கும் ஒரு வியாபாரம் அல்ல.
ம்.
இதுக்குள் இருக்கும் சவால்கள் தெரியும்.
ம்.
இதுக்குள் இருக்கும் அந்த குறை நிறைகள் என்பதை விட நிறைகளை விட குறைகள் பல வரும்.
குறைகள். ம். ம். ம்.
அத்தனையையும் தாண்டி
எல்லாம் தெரிந்து கொண்டு தான் தொடங்கினோம்.
ஏனென்றால் அந்த வெள்ளம் வரும் பொழுது அந்த வெள்ளத்துக்குள் மூழ்காகமே இருக்கணும் என்று சொன்னால் அந்த தலையை மேல நீங்கள் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
ம். ம்.
அப்படியான ஒரு சவால்கள் நிறைந்ததுதான் இந்த ஊடக என்பது.
ம். ம்.
நிச்சயமாக எனக்கு தெரியும், இதுக்குள் நீங்கள் பணத்தை கொட்டித்தான் இருப்பீர்களே ஒழிய அதுக்குள் இருந்து
<laughs>
எடுத்திருக்க மாட்டீர்கள் என்பது எனக்கு நிச்சயம் தெரியும்.
ம். நிச்சயமா. ம்.
ஆனால் அந்த துணிவு இல்லை, நான் கொண்டு போக வேண்டும் என்ற இதை நிச்சயமாக நான் பாராட்டுகின்றேன். இந்த 10 ஆண்டு காலில் உங்களுடைய வளர்ச்சி என்பது இத்தனை இத்தனை தூரம் வியாபித்து சர்வதேச அளவில் அது கொண்டு செல்லப்பட்டது என்பது உண்மையில் மகிழ்ச்சிக்குரிய விடயம் மட்டுமல்ல, அதற்காக உங்களுக்கு அந்த மன உரோமத்துக்கும் அதுக்கு உங்களுக்கு துணையாக இருந்த உங்கள் குடும்பத்தினருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.